புள்ளி ஏவுல கோணத்தோட உச்சியை வச்சுக்கிட்டு பி அப்படிங்கிற புள்ளி வழியா ஒரு கதிர் போகிறதா வச்சுக்குவோம். அதே போல இன்னொரு புள்ளி வழியா அதோட இன்னொரு கதிர் செல்லுது அப்படின்னா அங்க ஒரு குறுங்கோணம் ஏற்படும் இல்லையா? குறுங்கோணம் அப்படிங்கிறத ஆங்கிலத்துல அக்யூட் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு கோணம் 90 பாகை கோண அளவை விட குறைவா இருந்துச்சுன்னா அது குறுங்கோணம், அதாவது அக்யூட் ஆங்கிள். சரி, இப்போ நாம ஒரு கதிரை பி வழியா போற மாதிரியும் அதே மாதிரி இன்னொரு கதிரை இன்னொரு புள்ளி வழியா போகிற மாதிரியும் அமைக்கலாம். இப்போ நீங்க இந்த இடத்துல கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். ஏன் தெரியுமா? இதோ இந்த வட்டவில் தான் கோணத்தோட அளவை குறிக்க பயன்படுத்துறோம். ஏன்னா நாம கொஞ்சம் அவசரப்பட்டு இதோ இந்த மாதிரி செஞ்சுட்டு ஓ இதுதான் கோணமா இருக்கலாமோ அப்படின்னு நினைச்சுக்குவோம். ஆனா இந்த வட்டவில் வெளிக்கோணத்தை குறிக்குது, அதாவது இந்த பெரிய கோணத்தை குறிக்குது. இப்ப இந்த கோணம் 180 பாகைகளை விட அதிகமா இருக்கு. அதனாலதான் நாம இந்த வட்டவில்ல நல்லா கவனிக்கணும். இப்ப இந்த வட்டவில் குறிப்பிடக்கூடிய கோணத்தை நாம எடுத்திருக்கோமா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். மறுபடியும் ஒரு தடவை நமக்கு குறுங்கோணம் தேவை இல்லையா? அதனால இத இப்படி மாத்தி அமைச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு குறுங்கோணம் கிடைக்கும். இது 90 பாகை அளவுக்கும் குறைவா தான் இருக்கும். நாம ரொம்ப கவனமா இதோ இந்த புள்ளி வழியா போகும்படி செய்யணும். சரி, இப்போ இது சரியான்னு பார்க்கலாமா? இது ஒரு குறுங்கோணம். ஏன் தெரியுமா? இதோட கோண அளவு 90 பாகை அளவை விட குறைவு. இப்போ இதே மாதிரி நாம இன்னும் சில கணக்குகளை செஞ்சு பார்க்கலாம். இப்போ நாம இந்த கருப்பு புள்ளிகள் மூலியமா ஒரு விரிகோணத்தை ஏற்படுத்த போறோம். விரிகோணம் அப்படிங்கறத ஆங்கிலத்துல obtuse angle அப்படின்னு சொல்லுவாங்க. இவற்றுல ஒரு புள்ளிய முனைப்புள்ளியா வச்சுக்குவோம். மற்ற ரெண்டு புள்ளிகள் வழியா கதிர்கள் போகிற மாதிரி அமைக்கலாம். ஞாபகம் இருக்கட்டும், இங்க கோண அளவு 180 பாகைகளுக்கும் குறைவாதான் இருக்கணும். இத நாம பல வழிகள்ல யோசிக்கலாம் இல்லையா? சரி, இப்போ இதோ இந்த புள்ளியை எடுத்துக்கிட்டு முயற்சி செய்யலாம். நாம இந்த ரெண்டு புள்ளிகள் வழியா கதிர்களை அமைக்கும் போது இது ஒரு குறுங்கோணமா அமையுது. இது 90 பாகைக்கும் குறைவா தான் இருக்குது.
இப்போ நாம இந்த கதிர்களை வேற மாதிரி, அதாவது இதோ இப்படி மாத்தி அமைக்கும்போது இது வெளிக்கோணமா அமைஞ்சிடுது. ஆனா இது 180 பாகைகளுக்கும் அதிகமா இருக்குதே, அதனால நாம இத பயன்படுத்தவே முடியாது. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம தவறான புள்ளிய முனைப்புள்ளியா தேர்ந்தெடுத்துட்டோம். இத கொஞ்சம் நகர்த்திட்டு பார்த்தோம் அப்படின்னா எது பெரிய கோணத்தை அமைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இதோ இந்த இடத்துல முனைப்புள்ளிய வச்சோம் அப்படின்னா நமக்கு 180 பாகை கோண அளவுக்கு குறைவான ஒரு கோண அளவு கிடைக்கலாம். சரி, இப்ப அதை செய்யலாமா? முனைப்புள்ளிய இதோ இங்க வைக்கலாம். நாம 180 பாகை அளவுள்ள கோணத்தை அமைக்கிறது மாதிரி செய்யலாம். ரொம்ப கவனமா புள்ளிகளின் வழியா போற மாதிரி செய்யணும். இல்லைன்னா அது தவறா போயிடலாம். கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இது ஒரு விரிக்கோணம். ஏன் தெரியுமா? இதோட அளவு 90 பாகை அளவை விட கூடுதலா இருக்கு. இப்போ இதே மாதிரி மேலும் ஒரு கணக்கையும் செஞ்சிடலாம். இதோ இந்த புள்ளிகளின் வழியா மேலும் ஒரு விரிகோணத்தை வரையணும். நாம ஏற்கனவே பயன்படுத்தின உத்திகளை பயன்படுத்தி சரியா 180 பாகை அளவுல தோற்றத்தை அமைக்கணும். இதோ இந்த மாதிரி. இப்போ இது ஒரு விரிகோணம். ஏன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இது 90 பாகை அளவை விட அதிகமானது. இப்ப விடைய சரி பார்த்தா சரியான விடை.